Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்ககிட்ட கடும் கோவத்தில் இனிமே பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களை பிளாக் பண்ணியிருப்பாங்க. உங்களை எந்த விதத்துலேயும் காண்டாக்ட் பண்ணாமல் இருக்கக்கூடிய நபரை அவங்களாவே ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்து உங்ககிட்ட பேச வைக்கக்கூடியதான் இந்த ஒரு மெத்தடு. நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணியிருப்பீங்க அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்காக, ஆனால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசுகிறதுக்கு ரெடியாக இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு மெத்தடை நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் தேடி போகணும்னு அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அவங்களே தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட பேசாமல் இருக்கக்கூடிய நபருக்காக இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரே நேரத்தில் நீங்கள் ரெண்டு மூணு நபர்களுக்காக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தக்கூடாது. முதல்ல ஒரு பர்சனுக்காக பயன்படுத்துங்க, அது முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு பர்சனுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, சடனாக வந்து உங்கள் கான்டாக்டை ரீசனே இல்லாமல் வந்து கட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த நபர்கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப நாள் வந்து பேசின நபர் சடனாக ரீசனே இல்லாமல் அவாய்ட் பண்ணுறப்போ அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. திரும்ப அவங்க எங்கிட்ட வந்து பேசினா கூட எப்போவுமே எங்கிட்ட பேச வேண்டாம், எப்போவது எங்கிட்ட பேசினா போதும்னு உங்களுக்கு ஒரு ஏக்கமும் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை தாராளமாக பயன்படுத்தலாம். யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக பயன்படுத்தினீங்கன்னா இந்த மெத்தடை வந்து வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், உங்கள் ரெண்டு பேருக்கிடையில நல்ல ஒரு கான்வர்சேஷன் இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தடை வந்து வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும்னா காலையில் நீங்கள் தூங்கி எழுந்த உடனே இந்த மெத்தடை செய்யணும். அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு நோட் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நோட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதே நோட்டை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை நான் எந்த விதமான லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நோட் எதுவுமே இல்லை, நான் யூஸ் பண்ணல அப்படின்னா புதுசாக ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. இதில் உங்களுக்கு ரெட் கலர் பென் வந்து பயன்படும். ரெட் கலர் பென் வந்து ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்க, உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த ஃப்ரெண்டு இப்போ பேசாமல் இருக்காங்க, அவங்களுக்காக நான் இந்த மெத்தடை செய்யணும் அப்படின்னா நீங்கள் இதில் க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ப்ளூ கலர் பென் கூட பயன்படுத்திக்கலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, இப்போ ஆஃபீஸில் உங்கள் ஆஃபீஸர் நல்லா பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இவங்களுக்காகவும் நீங்கள் சேம் இதே க்ரீன் அல்லது ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை செய்ய போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். அந்த நபர் மேலே உங்களுக்கு எந்த விதமான கோபமும் வெறுப்புணர்வு எதுவுமே இருக்கக்கூடாது. அவங்கள நீங்கள் நினச்சாலே உங்களுக்கு சந்தோஷம்தான் அதிகமாக இருக்கணும். இப்போ அவங்க உங்கள் கூடவே இருக்காங்க, அந்த ஒரு மனநிலையில தான் நீங்கள் எப்போவுமே இருக்கணும். முதல்ல நீங்கள் மெத்தடை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மைண்டு வந்து ஒரு நிலைப்படும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபர் இப்போவும் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கண்ணை மூடிட்டு நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். ஸ்டார்டிங் எப்படி அவங்க உங்களுக்கு கால் பண்ணாங்களோ இல்லை மெசேஜ் பண்ணாங்களோ இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அடிக்கடி கால் பண்ணி பேசக்கூடிய ஒரு நபராக இருந்திருப்பாங்க, இல்லை அடிக்கடி மெசேஜ் பண்ணி உங்களை ரொம்ப கேர் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்திருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் திரும்பவும் அதை விசுவலைசேஷன் பண்ணணும். இப்போ அந்த நபர் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, உங்ககிட்ட வந்து ரொம்ப ஜாலியாக பேசுகிறாங்க, உங்கள் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். இப்போ வாட்ஸ்அப்பில் அவங்க டெக்ஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் சேட்டில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க, அந்த நபர்கிட்டேருந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு, நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, திரும்ப நீங்கள் அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறீங்க, அவங்க கண்டினியூவாக அடுத்தடுத்து உங்ககிட்ட சேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை நீங்கள் கற்பனையாக நீங்கள் விசுவலைசேஷனில் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அந்த நபர் வந்து உங்களுக்கு அடிக்கடி கால் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க, உங்ககிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக பேசுகிறாங்க, உங்களை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சனாக அவங்க நினைக்கிறாங்க, எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க, உங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணுங்கள். இதை நீங்கள் உணர்வு பூர்வமாக விசுவலைசேஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ளாடி ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக தெரியும். அதாவது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஸ்மைல் பண்ணுவீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த மூமெண்ட் உங்களால் அவ்வளோ என்ஜாய் பண்ண முடியும். இந்த ஒரு உணர்வு நிலையில் நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்க நோட்டு ப்ளைன் நோட்டாக இருக்கணும், லைன் போட்ட நோட்டாக இருக்கக்கூடாது. அந்த நோட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்து ஒன்றுலேருந்து பதினோரு வாட்டி நம்பரை முதல்ல நீங்கள் போட்டு வச்சுருங்க இந்த மெத்தடை ஸ்டார்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நபரை நினச்சிட்டே டபுள் ஒன் டபுள் ஒன் இந்த நம்பரை மட்டும்தான் நீங்கள் எழுத போகிறீங்க. பதினோரு வாட்டி எழுத போகிறீங்க. அந்த பதினோரு வாட்டியும் double one double one double one இந்த மாதிரி நீங்கள் எழுதி முடிக்கணும். எழுதி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த பேஜில் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ உங்களுடைய பில்லோ கடியில் இந்த நோட்டை வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இந்த மாதிரி பதினோரு நாள் நீங்கள் இந்த மெத்தடை செய்யணும். ஒவ்வொரு நாளுமே பதினோரு வாட்டி நீங்கள் எழுதணும். அப்படி பதினோரு நாட்கள் கண்டினியூவாக செஞ்சு முடிக்கணும். இந்த லெவன் லெவன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர். இந்த நம்பர் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு புதிய பிகினிங்கை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. என்ன தான் உங்களுக்கு பாஸ்ட் வந்து ரொம்ப கசப்பாக என்ன தான் இருந்தாலுமே இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதிய ஒரு திருப்பத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்காக தான் இந்த நம்பரை வந்து எழுத சொன்னது. ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும், பயன்படுத்தி பாருங்கள். இதனுடைய ரிசல்ட் வந்து பக்காவாக உங்களுக்கு கிடைக்கும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. பதினோரு நாள் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நோட்டை நீங்கள் வேறு புக்ஸுக்கு கூட நீங்கள் சேர்த்து வச்சுருங்க. அடுத்து நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது ஒரு மெத்தடை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த நோட்டை வந்து இதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.